வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் அரைவேக்காட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். சொன்னவர் edapadi பழனிசாமியோ இல்லை வேறு எந்த கட்சியோ இல்லைங்க, பிஜேபியோ இல்லை விஜயோ வேறு யாரும் இல்லை. சொன்னவர் திமுகவுடைய கூட்டணி கட்சி. இதுக்கு திமுகவோ ஆளக்கூடியவர்களோ என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. திராவிட மாடல் இதுதானா அப்படின்னு நம்ம தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம். அதையும் தாண்டி இன்னைக்கு கோர்ட், ஏன்னா வந்து நானும் மற்றவங்கள சொன்னால் அதெல்லாம் இல்லை, திராவிட மாடல் சூப்பராக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கோர்ட் கேட்டிருக்குது. முதல் நாள் நீங்கள் வந்து அனுமதி கொடுக்குறீங்க, யாருக்கு? புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு. அடுத்த நாள் அதை வேணான்னு மறுக்கிறீங்க. ஏன் மறுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்குது. இதுக்கு பதில் சொல்லுங்கள். ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவோம்ல, நீதிமன்ற தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு, கரெக்ட், நீதிமன்றம் தீர்ப்பு கேட்டுருச்சுப்பா, பதில் சொல்லுங்கப்பா. எப்படி வந்து modi யை கேட்குறோம்ல நம்ம, modi க்கு வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த நோட்டீஸ், modi க்கு இடியை இறக்கிய உச்சநீதிமன்றம் அப்படின்னா ரசித்து பார்க்குறோம். அதுக்குன்னே நிறைய சேனல் போடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து திராவிட மாடலை எதிர்த்து சில ஊடகங்கள் தான் பேசும். எல்லா ஊடகங்களும் திமுக, அதாவது மேலே பிஜேபி வந்துடக்கூடாது அப்படின்னு திமுக திராவிட மாடலுக்கு இப்படி ஒரு என்ன செஞ்சாலும் சரிங்கிறது, முதல்வர் என்ன செஞ்சாலும் சரி, udhayanidhi அவர்கள் என்ன செஞ்சாலும் சரி, திமுக என்ன செஞ்சாலும் சரி அப்படிங்கிறது எது சரியான வாதமானே நமக்கு புரிய மாட்டேது. என்னங்க ரெண்டு பக்கமும் பேசணும்ல, அது என்னங்க ஒரே பக்கம்? ஒரே பக்கம் பேசினா திமுக காரங்க பார்ப்பாங்க, எல்லா பக்கம் பேசினா தானேங்க நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியும். நாட்டு மக்களுக்கு உண்மையே தெரியக்கூடாது, யாரும் போராட்டம் நடத்தக்கூடாது, எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னா ரொம்ப நாள் யாரையும் மறைச்சி வைக்க முடியாது சார். டிஜிட்டல் கிஜிட்டல் ஏகப்பட்டது வந்துருச்சு சார். இன்றைக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏமாளிகளை வேணால் தூக்கி உள்ளே போடலாம். அண்ணாமலை கேட்குறாருல, கமலா அறிவு இதில் உட்காந்துக்கிட்டேது நம்ம கமலாலயத்தில் என்னை கை வைத்துப்பார் இன்னைக்கு வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் இருங்கிறவங்களா, அவங்கக்கிட்ட வீரத்தை காட்டணும். கரெக்டுங்களா? ரொம்ப மோசமாக திட்டுறாங்களோ அவங்களை இது பண்ணலாம். சாதாரணமாக பேசுகிறவங்கள கூட அடக்குமுறை அப்படிங்கிறது இது சரியாக நமக்கு புரியல. திமுக நம்ம இதை உண்மையிலேயே எதிர்பார்க்கல. ஏன்னா எந்த எதிர்ப்பையும் எந்த விமர்சனத்தையும் உள்ளேற்றுக் கொள்பவர் தான் கலைஞர். நீங்கள் சட்டமன்றத்தில் அவர்களாக இருக்கும்போது பேச விடணும், எதிர்கட்சியை பேச விடணும். அப்போ தானேங்க திமுக ஏன் இப்போ கொஞ்ச நாளாக அப்படி ஆகிட்டு இருக்கு, நம்ம ஏன் இது ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னே தெரியல. இப்போ கூட்டணி கட்சி பேசுதே, அதுவும் அரைவேக்கட்டுத்தனமாக அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்கிறாரே velmurugan அவர்கள். velmurugan ஐ பற்றி நமக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஏன்னா பல பிரச்சனைகளில் அவர் வந்து நல்ல குரல் எழுப்பிட்டு இருக்கார். இப்படித்தான் இருக்கணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்காருங்க. திமுக கூட்டணி கட்சிக்கு மற்றதெல்லாம் ஒரு 4 எம்எல்ஏக்கள், 5 எம்எல்ஏக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய எம்எல்ஏக்கள் வச்சுக்கிற காங்கிரஸில் வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, மனுநீதி சோழனுடைய ஆட்சி நடக்கிறது. இது காங்கிரஸ்காரங்களே ஒத்துக்க மாட்டாங்க. எப்படி சார் இது பேசலாம்? இன்னும் விட்டா போதும், வாழும் காமராஜரேன்னு சொல்லிடுவார் பொழுதே. stalin நல்லா பண்ணுறார், நம்மளும் சொல்கிறோம் ஓகே ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காருப்பா. அதுக்காக மனுநீதி சோழன் அப்படின்னா, மனுநீதி சோழன் வந்து 12 மணி நேரம் வந்து எல்லோரும் வேலை பார்க்கணும் அப்படின்னு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு 4 நாள் கழிச்சு அதெல்லாம் இல்லைங்க 8 மணி நேரம்னு மாத்துறாரா?
கொஞ்சம் யோசனை பாருங்க. சாம்சங் பிரச்சனையில் வந்து அப்படி இப்படி மாறி மாறி பேசினாரா? இப்படி தொடர்ந்து இந்த ஆட்சி பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. முதல் வருஷம் ஆளுநருக்கு மரியாதை அப்படின்ட்டு ஆளுநர் மாளிகைக்கு போக வேண்டியது, அடுத்த வருஷம் போக முட வேண்டியது, மூணாவது வருஷம் போக வேண்டியது, கேட்ட ஆளுநருக்கு மரியாதைங்க வேண்டியது, இப்படி மாறி மாறியாக பேசினாங்க. மனுநீதி சோழனுக்கு ஒப்பிட்டு, அதாவது நீங்கள் கூட்டணி கட்சிங்க பேசலாம். அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு அறிவாலயத்தில் அடிமைகளாக இருக்காங்கன்ட்டு. நம்மளே சொன்னோம் அண்ணாமலை சொல்கிறது தப்பு, அறிவாலயத்தில் அடிமைகளாக இல்லைங்க, நிறையா மேட்டரில் பாருங்கள், இந்த சாம்சங் மேட்டர்லாம் நிறைய குரல் கொடுத்துட்ருக்காங்க. சரி, செல்வ பெருந்தகை ஏன் இவ்வளவு திமுகவுக்கு ஆதரவாக இருக்கார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுக ஏன் இவ்வளோ ஆதரவாக இருக்கார்? அதனால் செல்வ பெருந்தகைக்கு என்ன லாபம்? இல்லை செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸுடைய கொள்கைகளை ஏற்றி பிடிக்கிறாரு. நம்மளே சொன்னோம் செல்வ பெருந்தகை வந்தோன்னா கூட்டம் வச்சிருக்காருங்க, ஏதோ ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அழகிரி இருந்த அளவுக்கு மோசம் இல்லை, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் மனுநீதி சோழன் சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஓவர். இதை காங்கிரஸ்காரங்களே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சொல்ல ஒரு பக்கம் அவர் அப்படி சொல்கிறார், இன்னொரு பக்கம் velmurugan சொல்கிறார் இல்லைங்க பாருங்க அதை திமுக எம்எல்ஏக்கெல்லாம் இப்படி இருக்காங்க. முதலமைச்சர் அவர் குறை சொல்லல, அதையும் சொல்லிடுறோம். ஆனால் கண்டிக்க வேண்டிய விஷயம், கண்டிக்க வேண்டியது எம்எல்ஏக்களை. நம்ம என்ன கேட்குறோம், எம்எல்ஏக்கள் உங்கள் ஒரு விஷயம் தாங்க புரியல. எம்எல்ஏக்கள்லாம் சபையில் உட்காந்துருக்காங்க, இதுக்கு மட்டும் யாராவது எனக்கு தெரியல. அது எம்எல்ஏக்கள்லாம் உட்காந்துருக்காங்க, திமுக ஒரு தீர்மானத்தை கொண்டு வருது, 12 மணி நேரம் எல்லாரும் தொழிலாளர்கள் வேலை செய்ய அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வருது. எல்லாம் மாமின் போ எல்லாம் ஓகேன்ட்டாங்க எல்லா எம்எல்ஏக்களும். நாலாவது நாள் கழிச்சு மறுபடியும் நல்ல இல்லை 12 மணி நேரம் நாங்கள் மாற்றிடுறோம், 8 மணி நேரமே இருக்கட்டும், அதற்கும் ஆமாங்கிறாங்க. அப்போ என்ன கொள்கை உங்களுக்கு என்ன நமக்கு புரியல. இது என்னென்னா, இப்போ தலைமை சொல்கிறது அப்படியே கேட்டு நடக்க வேண்டுமா? ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்குன்னு ஒரு ஐடியா, அவங்க சில தகவல்களை தலைவர்கிட்ட சொல்லணும், ஏங்க அது சரியாக வராதுங்க, தொழிலாளர்கள் நமக்கு ஓட்டு போடுறாங்க, நம்ம போய் தேவையில்லாமல் சாம்சங் பிரச்சனையில் போய் நம்ம டிஆர்பி ராஜா போயிட்டு 80,000 ரூபா +2 படித்த வரைக்கும் 80,000 ரூபா சம்பளம் தராங்கன்னு சொல்லலாமா? நம்ம தொழிலாளர் பக்கம் தான் நிற்கணும். இப்படி இப்படி பேசுனா முதலாளிகளுக்கு ஆதரவாக பேச்சுன்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஜெயலலிதா அம்மா தான் அரசு ஊழியர்களை பழி வாங்கினாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் தரணும், தரல. அப்புறம் நிறையா வேக்கண்ட்டு நிரப்புறோம், நிரப்பலை. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் எவ்வளோ நாளாக போராட்டம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வடிகால் இல்லை. அவங்க சென்னையிலலாம் வந்து போராட்டம் பண்ணி அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் அந்த சிந்தாதிரிப்பேட்டையில் அவங்க அம்மாவெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க, வெளியில் நிற்கிறாங்க. அதெல்லாம் மக்கள் பார்த்தால் எந்த மாதிரியான நிலைமை வரும்? எந்த தமிழ்நாட்டில் அதாவது ஒரு அரசு ஊழியர் சங்கம் திமுகவுக்கு ஆதரவு எப்பயுமே. அவங்க சொல்கிறாங்க stalin ஐ திமுகவை எதிர்கட்சி வரிசையில் அமர வைப்போங்கிறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது அனுமதிப்பாரா? உடனே நடவடிக்கை எடுப்பார்ல? ஏன் பிரச்சனை? இப்போ velmurugan சொல்கிற விஷயத்துக்கு என்ன என்ன குற்றச்சாட்டு? இப்போ edapadi பழனிசாமி சொல்கிற குற்றச்சாட்டு உண்மை ஆயிராதா? edapadi பழனிசாமி என்ன சொல்கிறாரு? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பேசவே விட மாட்டாங்க.
ஒளிபரப்ப நிறுத்திடுறாங்க. இந்த ஒளிபரப்ப நிறுத்துறதுக்கு யாராவது பெருசாக வந்து திமுகலேருந்து ஆதரவு சொல்கிறாங்களா சொல்லுங்கள்? எதுக்கு ஒளிபரப்ப நிறுத்தினீங்க? சரி, அந்த துப்பட்டா பெண்கள்கிட்ட போடக்கூடாது, கருப்பு துப்பட்டான்னு வாங்கி வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் சொல்கிறீங்க இல்லை தவறு நடந்து விட்டதுங்கிறீங்க. இது இப்படி சொல்லக்கூடாதுங்க. முன்னாடியே நீங்கள் பார்க்கணும்ல. எப்போ பார்த்தாலும் தவறு திருத்திக் கொள்கிறோம் திருத்திக் கொள்கிறோம்னா எப்போ தான் இது எங்கே போய் முடியும்? இது தேவையில்லாமல் எதிர்கட்சிகள் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா? நம்மளாம் பேசுகிறோம்ல, நம்ம ஏதாவது ஒன்று சொன்னால் திராவிட மாடல் ஆசை குறை சொல்கிறதே உங்கள் வேலை. ஏங்க நீங்கள் நல்லா பண்ணால் நல்லா பண்ணுறோன்னு சொல்ல போகிறோம். நீங்கள் நம்ம பதிவு பாருங்கள், பிஜேபி நம்ம திட்டுறோம், edapadi யும் திட்டுறோம், எல்லாத்தையும் தான் திட்டுறோம். கேட்டால் இவர் vijayக்கு ஆதரவாக செயல்படுகிறார். ஏங்க vijay தான் அதானிக்கு ஆதரவாக பெருசாக குரல் கொடுக்கல நம்ம தான் சொல்கிறோம். அம்பேத்கருக்கு எதிராக இன்னும் வலுவாக போராட்டம் நடத்தியிருக்கணும் நம்ம தான் சொல்கிறோம். ஆளுநர் தேவையில்லைன்ட்டு அதே ஆளுநர்கிட்ட போய் நிற்கிறாரே, அது தவறு vijay பண்ணுறது. இன்னும் வேகமாக கிளம்பணும், இந்த மாதிரிலாம் இதே மாதிரி இருந்தால் பண்ண முடியாது, ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் தான் பேசுகிறோம். இப்போ பேசிட்டோம் பாருங்க, எல்லாத்தையும் தான் பேசுகிறோம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திராவிட மாடல் மட்டுமே வேணுங்கிறவங்களுக்கு எதை பார்த்தாலும் வந்து எல்லாம் இவங்க இப்படி தாங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இன்று ஓரளவுக்கு நடுநிலையாக பேசக்கூடியவர்கள் ரொம்ப குறைவு. நம்மை பொறுத்தவரையில் சரின்னா சரிமோ, தப்புன்னா தப்புமோ, உங்களுடைய குறை இருந்தால் நீங்கள் எதை வேணால் விமர்சனத்தை வைங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணி கட்சியான velmurugan சொன்னது, இன்றைக்கி திமுக காரர்கள் இது எப்படி ரியாக்ட், velmuruganுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கா? அவரும் பிஜேபியோட பி டீமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏன்னா யார் பேசினாலும் சரி பிஜேபியோட பி டீம், பிஜேபி சொல்லி தான் பேசியிருக்கோம். அப்போ வந்து ஏற்கனவே ஆதவ அர்ஜுனா பேசினது அவர் பிஜேபியோட பி டீம், vijay வந்தாருன்னா அவரும் பிஜேபியோட பி டீம், edapadi அவரும் பிஜேபியோட பி டீம், velmuruganும் பிஜேபியோட பி டீம். முடிஞ்சு போச்சா? எதை எடுத்தாலும் ஆனால் velmuruganஐ பிஜேபி பி டீம் சொல்ல முடியாது. vijayயை நீங்கள் சொல்லுவீங்க, அவர் சொன்னால் கூட சொல்லிட்டு இருப்பீங்க, அது உங்கள் இஷ்டம். velmuruganஐ சொல்ல முடியாது. மறுபடியும் சொல்கிறோம், velmurugan அவர்கள் இந்த மாதிரி துடிப்பான தொகுதிக்காக பேசக்கூடியவர்கள்லாம் நீங்கள் அடக்குமுறை பண்ண அவர் பேசியது மக்களிடம் எடுப்படும். இது திமுகவுக்கு நல்லதல்ல. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக ஆட்சி கூட்டணி பலத்தில் வெகுவாக அருமையாக இருக்கிறது. இதை சிந்தாமல் கொண்டு போடுவேன்னு முதலமைச்சர் நினைக்கிறார். ஆனால் வரக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தா சேதாரம் ஏற்பட்டு விடும்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.